ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? எல்லாருக்குமே பிடிச்சது தான் love. அதாவது ஒரு பையன் ஒரு பெண்ணை வந்து ரொம்ப டீப்பாக வந்து love பண்ணிட்டு இருக்கான். பட் ஒன் சைட் love. அந்த லவ்வை ஒரு நாள் அந்த பெண் கிட்ட போய் சொல்ல போகிறான். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த பெண் வந்து அதை டோட்டலாக வந்து இக்னோர் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் அந்த ஆணோட மனநிலை வந்து எப்படி இருக்கும், அதுக்கடுத்து தன்னுடைய லைஃப்பை எப்படியெல்லாம் மூவ் பண்ணுவான் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த கண்டென்ட் எல்லாருக்குமே தேவைப்படும் நினைக்கிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஏன் தெரியுமா? love சக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி தான். ஆனால் love ஃபெயிலியர் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அந்த லிஸ்ட்ல நீங்கள் கூட இருக்கலாம். இப்போ love ஃபெயிலியருக்கு அப்புறம் ஒரு பெண் உங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டதுக்கு அப்புறம், வேணான்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்னவெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். இந்த லிஸ்ட்ல நீங்கள் என்னவெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. நம்பர் 1, அழுகை. ஒரு ஆண் தான் அதிகமாக நேசிச்ச ஒரு பெண் கிட்ட போய் love சொல்லும் போது அந்த பெண் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அழுகிறதுக்கு நிறையவே சான்சஸே இருக்குது. ஒரு ஆண் வந்து தன்னுடைய லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அது ரொம்ப ஈஸியாக வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு பவர் அப்படிங்கிறது ஆணுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். ஆனால் அழுகக்கூடிய ஒரு எமோஷனல் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா அது லவ்வில் மட்டும்தான் ஒரு ஆணுக்கு வந்து கிரியேட் ஆகும். கண்டிப்பாக தான் நேசித்த ஒரு பெண், தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெண் உன்னை வேணான்னு சொல்லிட்டாங்க, இக்னோர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அவங்கள அறியாமலே கண்ணில் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மூவில கூட நம்ம பார்த்துருப்போம். நம்ம இளைய தளபதி விஜய் ஷாஜகான் அப்படிங்கிற ஒரு மூவில தான் நேசித்த ஒரு பெண் வந்து இன்னொருத்தங்களை நேசிக்கிறாங்க, தனக்கு கிடைக்காத அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்த உடனே தன்னை அறியாமலே பாத்ரூமுக்குள்ள போயிட்டு கதறி கதறி அழுவார். இந்த மாதிரி நிறைய ஆண்கள் தன்னுடைய லைஃப்ல ஒரு பெண் வந்து நம்மளை இக்னோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த லிஸ்ட்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா, கண்ணீர் விட்டு அழுதுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி விட்டுருங்க. நம்பர் 2, அந்த பெண்ணோட நம்ம எப்படியெல்லாம் கனெக்ட் ஆகியிருந்தோம், அந்த பெண்ணை பத்தி எப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம், அந்த பெண் நம்ம கூட எப்படியெல்லாம் பேசினாங்க, எப்படியெல்லாம் வந்து நம்ம கூட வந்து கனெக்ட் ஆகியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை அதிகம் வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. இரவு பகலாக அதை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல அந்த பெண் வந்து நம்மளை வந்து love பண்ற மாதிரி தோணுச்சு, எந்த இடத்துல நாம ரொம்ப ஓவரா வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய திங்க் பண்ணி திங்க் பண்ணி பார்ப்பாங்க. பட் எவ்வளோதான் திங்க் பண்ணாலும் ஒரு ஆணுடைய மனசு என்னவா இருக்கும் அப்படின்னா, ஆக்சுவலாக இது love தான், நம்மளை love தான் பண்ணியிருக்காங்க, இப்போதான் ஏதோ ஒரு ரீசனுக்காக வேணான்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே பாசிட்டிவாகவே வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்போம். இதுதான் ஒரு ஆணுடைய மனசு. எவ்வளோ நேரம் திங்க் பண்ணாலும் நம்மளை அவங்க love பண்ணல, நம்மளை வேணான்னு சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து ஃப்ரெண்டாக தான் பழகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணுது, இல்லை நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக ரொம்ப க்ளோஸாக பழகுனது, இது எல்லாத்தையும் வந்து லவ்வை வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதனால தான் நிறைய love பார்த்தீங்க அப்படின்னா ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 3, ஒரு பையன் ஒரு பெண் வந்து இக்னோர் பண்ணிட்ட உடனே தனிமையை வந்து அதிகமாக நேசிக்க ஆரம்பிப்பான். எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் இருந்தாலும் சரி, அந்த கூட்டத்துக்குள்ளே போக மாட்டான். தனிமையிலே போய் உக்காந்துட்டு எனக்குன்னு யாருமே இல்லை, அடுத்து என்னுடைய லைஃப் என்னதான் நடக்க போகுது, இந்த உலகமே இல்லாத மாதிரி தான் ஒரு ஆண் வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்பான். ஏன் அப்படின்னா இந்த love அப்படிங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். தான் நேசிக்கிற பெண் அப்படிங்கிறவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வேல்யூவான ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஆண் வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்பான். அதிகமாக நேசித்த ஒரு பெண் வந்து எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இந்த தனிமை தான் எனக்கு சொந்தம், இந்த தனிமை தான் ஒரு மிகப்பெரிய மருந்து அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணை மறக்கிறதுக்காக தனிமையை வந்து அதிகமாக வந்து தேட ஆரம்பிப்பாங்க. இதில் உண்மை என்ன தெரியுமா? இந்த தனிமையை வந்து அதிகமாக நேசிக்கிற பர்சன் இருப்பாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப்பில் ஏதாவது ஒரே ஒரு love ஃபெயிலராவது நடந்திருக்கும். அதனால தான் தனிமையை வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்து மாறுறாங்க. நம்பர் 4, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை இக்னோர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆண் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு பர்சனை வந்து மாற ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இப்போ நீங்கள் போய் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் நிறைய கவிதைகளாக எழுதி கொட்டியிருப்பாங்க. இதெல்லாம் யார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு love ஃபெயிலருக்கு அப்புறம் தான் இந்த கவிஞனெல்லாம் உருவாகியிருக்கான் அப்படிங்கிறதான் உண்மை. ஆக்சுவலாக ஒரு love ஃபெயிலர் நடக்குது அப்படின்னா ஒரு ஆணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கூட சொல்லலாம். தனக்குள்ளே இருக்கிற ஒரு கற்பனை வந்து வெளியில் கொண்டு வர்றது அந்த பெண் தான். தனக்குள்ளே இருக்கிற அந்த கவிதை திறனை, தனக்குள்ள இருக்கிற அந்த கிரியேட்டிவிட்டியை கூட இந்த love breakup, அந்த இக்னோர் பண்ற அந்த பெண் வந்து வெளியில கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பெண் வந்து நம்மளை இக்னோர் பண்ணிட்டும் போது நிறைய கவிதைகள் ஆச்சரியப்படுற மாதிரி நம்மளால வந்து எழுத முடியும். அந்த மாதிரி நிறைய பர்சன் இன்னைக்கு ஒரு பெண்ணால கவிதை எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த லிஸ்ட்ல நீங்களும் இருக்கீங்க, நீங்களும் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கீங்க அப்படின்னா அந்த கவிதை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேர் அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். லாஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா அந்த பெண்ணோட சாட் பண்ண விஷயங்கள் இருக்கும். ஒரு சில ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணோட ரொம்ப ஃப்ரெண்டாக வந்து பழகியிருப்பாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் மொபைல் வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய வந்து சாட் பண்ணியிருப்பாங்க. அந்த சேட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 டைம்னாலும் ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல அவங்க வந்து நமக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல அந்த ரிப்ளை வந்து ரொம்ப வந்து நல்லா இருந்திருக்கு, எது வந்து love மாதிரி கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் அதை ஸ்க்ரால் பண்ணி பார்த்து அவங்களுக்கு அவங்களே வந்து ஆறுதல் சொல்லிப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம கூட பழகியிருக்காங்க, இன்னைக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாசிட்டிவான மைண்டு, அந்த பாசிட்டிவான love மட்டும்தான் எப்பவுமே ஆண் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பான். பட் ஆக்சுவலாக உண்மை என்ன தெரியுமா? love அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்து கனெக்ட் ஆகிடும். அதாவது ஒரு டைம் ஒரு பெண் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாலோ, ஒரு டைம் ரொம்ப க்ளோஸாக பேசிட்டாலோ, இல்லை அப்படின்னா ஏதாவது ரொம்ப நெருக்கமாக இருந்துட்டாலோ ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆணுக்கு love தான் இது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுதான் ஒரு ஆணோட மைண்ட் செட். பட் பெண் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப க்ளோஸாக பழகுனாலும் அவங்க ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் லவ்ல வந்து விழுகவே மாட்டாங்க. அதனால தான் பெண்ணுடைய மனசை வந்து யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு பெண் வந்து லவ்வில் விழுறதுக்கு நிறைய டைம் எடுத்துப்பாங்க. ஒரு பையன் எந்த மாதிரி கேரக்டர், எப்படி இருக்கான், அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லாமலே கூட திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் பெண்களுடைய சீக்ரெட் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஆண்களுடைய முட்டாள்தனம், ஆண்களுடைய குழந்தைத்தனம் என்ன அப்படின்னா, பெண் நெருங்கி பழகுனாலே அது love அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறதுனால தான் இன்னைக்கு நிறைய பேர் எனக்கு love ஃபெயிலர் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி, இப்போ உங்களுடைய லவ்வை போய் ஒரு பெண்கிட்ட சொன்ன பின்னாடி அந்த பெண் இக்னோர் பண்ணிட்ட பின்னாடி இப்போ நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல எல்லாம் நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல என்னவெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.